பெண்ணாடத்தில் பாஜக மாவட்ட தலைவர் ஆவேசம். கடலூர் மாவட்டம் பெண்ணாடத்தில் கடலூர் மேற்கு மாவட்ட பாஜக சார்பில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பான பயிலரங்கம் மற்றும் மாநாடு மாவட்ட தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிழழகன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் உரையாற்றிய மாவட்ட தலைவர் தமிழழகன், சமீபத்தில் பெண்ணாடத்தில் நயினார் நாகேந்திரன் தலைமையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பு யாத்திரையின் போது அமைச்சர் கணேசன் காவல்துறையை கொண்டு நெருக்கடிகள் கொடுத்ததாகவும் அதனை முறியடித்து கூட்டத்தை வெற்றிகரமாக நடத்தியதாகவும் தெரிவித்தார். மேலும் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலை இலக்கு வைத்து அமைச்சர் கணேசன் அவர்களை திட்டக்குடி தொகுதியில் டெபாசிட் இழக்கும் அளவிற்கு நமது கட்சியினர் தீவிரமாக களப்பணி செய்து தோற்கடிக்க வேண்டும் என்று நிர்வாகிகளுக்கு ஆவேசமாக ஆலோசனை வழங்கினார். இக்கூட்டத்தில் மாவட்ட பொதுச் செயலாளர் அகத்தியர், மாநில செயற்குழு உறுப்பினர் சாய் சுரேஷ், மாவட்ட பொதுச் செயலாளர்கள் ராகேஷ், ராமமூர்த்தி மற்றும் வாக்குச்சாவடி முகவர்கள் உட்பட திரளான பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நடந்து முடிந்த 3ஆம் தேதி யாத்திரை நிகழ்ச்சியில நமக்கு சொல்ல முடியாத இடையூறுகளை செய்தது காவல்துறை மூலியமாக இந்த திமுக அரசு. குறிப்பாக சி.வே. கணேசன் அவ்வளவு அருவருக்கத்தக்க செயல்பாடுகளை செய்து நிகழ்ச்சியை எப்படியாவது கலைத்து விட வேண்டும் என்றுதான் அவ்வளவு வேலையும் செய்தார்கள். இருந்தாலும் கட்டுக்கோப்பாக 6 அடி பில்லர் போல, எந்த காற்றுக்கும் அசையாத கட்டுமரம் போல பாரதிய கட்சி தொண்டர்களும் பொறுப்பாளர்களும் பக்கபலமாக இருந்து 3ஆம் தேதி நிகழ்ச்சியை வெற்றி பெற செய்தீர்கள். அதுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளை பார்த்து தமிழகம் பயப்படுகிறதோ இல்லையோ, திமுகவின் அரசு பயப்படுகிறது. இதுதான் உண்மை வரலாறு. காரணம், நம்முடைய திட்டங்கள், தொலைநோக்கு திட்டம், நம்ம செயல்பாடு துல்லியமான செயல்பாடு. அதனாலதான் இன்றைக்கு திமுக நம்மளை பார்த்து அஞ்சுகிறது, நடுங்குகிறது. இந்த தொகுதியில இனிமேல் திமுக என்ற ஒரு சதிகார கூட்டத்தை சவத்தடி கொடுத்து குழி போட்டு புதைக்க வேண்டும். நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து 111 11ல திமுக எதிர்கட்சி கூட கிடையாது. நன்றாக எல்லாருக்கும் தெரியும், எதிர்கட்சி கிடையாது. புதிதாக வந்த கேப்டன் தேமுதிக தான் எதிர்கட்சியாக அமைந்தது. இது 2011, வருகின்ற 2026ல இந்த எதிர்கட்சி கூட தகுதி இல்லாத ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் நீங்கள் எல்லாம். காரணம், இது நம்ம சுயநலம் அல்ல, இந்த நாட்டு மக்களை காப்பாற்ற பொறுப்பு மோடிஜியுடைய தலைமைக்கு இருக்கிறது, நமக்கு இருக்கிறது. அதை வழிநடத்த செல்ல வேண்டும் என்பதுதான் நான் தாழ்மையோடு உங்களை நான் கேட்டுக்கொள்வது. குறிப்பாக இந்த வருகின்ற சட்டமன்ற தொகுதியிலே சி.வே. கணேசன் டெபாசிட் இழக்கின்ற அளவுக்கு நாம் செயல்பட வேண்டும். எவ்வளவு கொள்ளையடிக்கிறாங்க தெரியுமா?